ஏல, நம்ம நாளைக்கு வேளாங்கண்ணிக்கு போறோம். அப்படியாம்மா? நம்ம நாளைக்கு வேளாங்கண்ணிக்கு போறோமா? பாருடா, ரொம்ப சௌரியம். ஐயோ, இங்க போய் ஜாலியா விளையாடலாம். சூப்பரா இருக்கும். எப்பமா போறோம்? அதான் மக்களே, நம்ம நாளைக்கு போறோம் மக்களே. சரிம்மா. சரி மக்களே, நீங்க அங்க போய் தூங்குங்க. நாளைக்கு டக்குன்னு கிளம்பணும், 6:30க்கெல்லாம். அப்படியாம்மா? இல்ல, தள்ளி படல, எனக்கு இங்க இடமே இல்லல. முடியாதுல, போல. நாங்க தள்ளி படுத்தா கீழ விழுந்துருவேல. இல்ல, ஏல அப்படி பண்ற? எம்மா, இல்ல, ஏல நீ கீழ தள்ளி விடுற? இடுப்பு எலும்பு நொறுக்கிட்டல நீ. பாரு, நாளைக்கு நான் அம்மா கிட்ட சொல்லி தரேன். இல்ல, கீழே விழுந்துட்டியா? கீழே விழுந்துட்டியால? சாரில. இல்ல, கீழ தள்ளி விட்டு கீழ விழுந்தான்னு கேக்குறியா? எழுப்பி விடல. தாள காலை பிடிச்சி ஏறல. ரொம்ப சௌரியம். சரி சரி, கையை பிடிச்சி ஏறி தொலை. இல்ல, டக்குன்னு தூங்கணும்ல, நாளைக்கு வேளாங்கண்ணிக்கு வேற போகணும். மக்களே, டக்குன்னு எந்திரிங்க மக்களே. என்னம்மா வேணும்? ஏல, எனக்கு எதுவுமே வேணால. நீங்க முத எந்திரிங்கல்ல, வேளாங்கண்ணிக்கு போகணும். வேளாங்கண்ணிக்கு போகணும், எந்திரில. இல்ல, ஏல இப்ப மிதிக்கிற? எந்திரிக்கல, விடல. ஈ, வேளாங்கண்ணிக்கு போறோம்.
சரி மக்களே, வந்து சேர்ந்துட்டோம். வாங்க போலாம்.
அதுக்குள்ளாட்டிமா? சரிப்பா, இறங்குங்க. ஈ, சூப்பரா இருக்குல்ல. ஏ, வாங்க வாங்க, டக்குன்னு உள்ள இறங்கலாம். மக்களே, போய் குளிக்கலாமா? ம், சரிம்மா. மக்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அந்த சப்ஸ்கிரைப் பக்கத்துல இருக்க பெல் ஐக்கன் அப்படியே கிளிக் பண்ணி விட்ருங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். டாடா, பை பை.